பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
கோவில்கள், மலைகள், பாறைகள் போன்ற இடங்களில் உள்ள கல்வெட்டுக்களை பாதுகாக்க எடுத்த நடவடிக்கைகளை தெரிவிக்கும்படி தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி அறக்கட்டளை சார்பில் அதன் தலைவர் சி. கனகராஜ் தாக்கல் செய்திருந்த மனுவில் தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகளை பாதுகாக்க வேண்டும் என வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் கனகராஜ் ஆஜராகி தமிழ் கல்வெட்டுகளை பாதுகாப்பது தொடர்பாக தமிழக அரசு அளித்த பதில் மனுவில் ஏதும் குறிப்பிடப்படவில்லை. ரஷ்யா, இலங்கை போன்ற நாடுகளில் கல்வெட்டுகள் தனி இடத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றது என தெரிவித்தார். அப்பொழுது தலைமை நீதிபதி குறுக்கிட்டு அந்த நோக்கத்தில்தான் கீழடி உள்ளதே என கேள்வி எழுப்பினார். அப்பொழுது மனுதாரர் சென்னையில் பாதுகாப்பதற்கான இடம் இல்லை என பதிலளித்தார். வாதங்களை கேட்ட நீதிபதிகள் மாமல்லபுரத்தில் சுனாமிக்கு பிறகு கற்பலகை விலகிய பிறகுதான் அங்கே கல்வெட்டு இருந்த அடையாளம் காணப்பட்டது. தொல்லியல் துறையின் பாதுகாப்பில் இல்லாத இடங்கள் தவிர்த்து கோவில்கள், மலை, பாறைகள் போன்ற இடங்களில் உள்ள கல்வெட்டுகளையும் பாதுகாக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதையும் வெட்டி எடுத்து விடுவார்கள். இந்த விவரங்களை கனிம வளத்துறைக்கு தெரிவித்தால்தான் அந்த இடங்களில் குவாரி நடவடிக்கைக்கு அனுமதி வழங்காமல் இருப்பார்கள் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மேலும் கல்வெட்டுகளை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசிற்கு உத்தரவிட்டனர்.